மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்து வருகிறார். அந்த காட்சிகளை தற்போது நேரலையில் பார்க்கலாம்.
எல்லாம்
நீ யாருன்னு எனக்கு தெரியும்.
சார் நீங்க சொல்லுங்க சார்.
நீ யாருன்னு எனக்கு தெரியும்.
ஏங்க தம்பி,
சார் அவரும் ரிப்போர்ட்டர் தான், விடுங்க
அவருக்கு சொல்ற சொல்லட்ட விட முடிக்கட்டும்.
நீங்கள் என்ன இந்த மாதிரி பேசிட்டு பேசுங்க.
சார். நீங்க சொல்லுங்க சார், நீங்க சொல்லுங்க.
அந்த மாதிரி அவர் கேள்வி கேட்டிருக்கணும், அது பண்ணலை. சரி, அறநிலையத்துறையிலேருந்து என்ன நடவடிக்கை எடுத்தாங்க?
இல்ல சார், ஒரு தனி மனிதர் அழிக்கிறதுக்கு எப்படி சார் நடவடிக்கை எடுக்க முடியும்?
ஏன் சார் தனி மனிதன் அழிக்கிறீல்ல சார்? தனி மனிதனுக்குள்ளது இல்லை. ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கநாதர் தனி மனிதனுடைய சொத்து அல்ல, தனி மனிதனுடைய சொத்து அல்ல. சார் ப்ளீஸ், உங்கள் கொஸ்டின் முடிஞ்சு போச்சு. இல்லை வேண்டாம், அவர் கேள்வி கேட்டுக்கிற, அவருக்கு பதில் சொல்லிட்டு. ரங்கநாதர் தனி மனிதனுடைய சொத்து அல்ல, அல்லது அந்த ஊருக்குள்ள சொத்து அல்ல, அந்த பூஜாரிகளுக்குள்ள சொத்து அல்ல, ஒட்டுமொத்த நாட்டினுடைய சொத்து. அவருக்கு மேலே யாரெல்லாம் நம்பிக்கை வச்சிருக்காங்களோ அது இந்த மதம்தான் அப்படின்னு கிடையாது. மதத்துக்கு அப்பாற்பட்டும் பல பேர் நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க. ஆகையினால அங்கே அவமானப்படுத்தப்பட்டதுக்கு விசாரணை நடத்தப்பட்டிருக்க வேண்டும். அதை செய்யலை, அதை செய்யலை. நான் அடிக்கடி சொல்லுது, தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் தங்களுக்குள்ளாக மறைமுகமாக ஒரு கூட்டணி ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த விஷயம்.
இல்ல சார், ஒரு சின்ன விஷயம் சார். பிரதமர் மோடி அவர்களுக்கு இல்ல சார், இல்ல நான் அந்த அதை சின்ன விஷயம் சொல்லல, நான் கேட்க வர்றதை சொல்றேன்.
இது எப்படி இது எப்படி சின்ன விஷயம்னு சொல்றீங்க?
இல்ல, பிரதமர் மோடி அவர்களுக்கு ஒரு முறை வந்து முஸ்லீம் அலிக்கூடிய அந்த குல்லா கொடுக்கப்பட்ட போது அது எனக்கு வேணான்னு மறுத்தாரு. அது அவருடைய தனிப்பட்ட உரிமைன்னுங்கும் போது இவருக்கு அதை வைக்கிறதுக்கு தனிப்பட்ட உரிமை கிடையாதா?
சார் இருங்க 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 இருங்க. நீங்கள் அந்த காட்சியை பல தடவை எல்லாரும் போட்டு காமிச்சாங்க, நீங்களும் பார்த்துருக்கீங்க, நானும் பார்த்துருக்கிறேன். அது வேற விஷயம். இது நெற்றியில் அணிவிக்க அனுமதித்து விட்டு உடனடியாக துடைக்கிறார், உடனடியாக துடைக்கிறார். இப்படிப்பட்ட நபர்கள் எந்த வழிபாட்டு தலத்திலையும் அனுமதிப்பதற்கு தடை விதிக்க வேண்டும். அந்தந்த மதத்தை சேர்ந்தவர்கள் எங்கே போய் எது வேணாலும் பண்ணுவார். நான் நாத்தியர்கள் கோயிலுக்கு போகிறத நான் அந்த தப்பு சொல்ல மாட்டேன். எந்த மதத்தை சேர்ந்தவரும் எந்த வழிபாட்டு தலத்துக்கு போகிறதையும் தப்பு சொல்ல மாட்டேன். இங்கே ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, மொழி கிடையாது, இறைவன் இறைவன், அவ்வளோதான். இறை நம்பிக்கை உள்ளவர்கள் எங்கே போனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் ஆனால் இது வந்து அவமானப்படுத்தணும்னு போயிருக்கிறாரு, பரிகாரம் பண்ணுறோன்னு போய் இன்னைக்கு சாமிக்கு பரிகாரம் பண்ணக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி வச்சுட்டாங்க. தப்பான ஒரு விஷயம்.